ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்னும் சற்று நேரம்தான் தங்கமே, உனக்கு ராஜயோகம் ஆரம்பமாக போகிறது. அதை வேண்டாம் என்று மட்டும் தவிர்த்து விடாதே. உன் வாழ்க்கையை சிறப்பாக்க நான் நகர்த்தப் போகும் காய் உன் தலையெழுத்தையே மாற்றப் போகிறது. ஆம் தங்கமே, இந்த புத்தாண்டில் மிகப்பெரிய நற்செய்தி ஒன்று உனக்காக காத்து கொண்டிருக்கிறது. நல்ல செய்திகளும் சுபம் தரும் முடிவுகளும் இனி உன்னை அடுத்தடுத்து தேடி வரப்போகிறது. சந்தோஷமாக பெற்றுக்கொள். மனம் குளிரப் போகிறாய் தங்கமே. குறிப்படையப் போகிறாய், சந்தோஷப்பட போகிறாய். எதை நினைத்து நீ வாடினாயோ, உன் மனம் எதற்காக கலங்கி நின்றதோ அந்த விஷயத்தில் மகிழ்ச்சியானது கிடைக்கப் போகிறது. உன் கண்ணீரை தொடச்சிக்கோ. உன் மனவேதனையை போக்கப் போகிறேன். உனக்கான நிம்மதியை தரப்போகிறேன். இதை அனைத்தும் இந்த புத்தாண்டில் உனக்காக கொண்டு வந்து கொண்டிருக்கிறேன் தங்கமே. பொறுமையோடு காத்திருக்கும் உன்னை தவிக்க விடுவேன் என்று நினைத்தாயா? உடன் என் நடுநாள் துன்பத்திற்கு முற்றுப்புள்ளி வைத்து விட்டேன். யாருக்கும் கெடுதல் நினைக்காத உன் மனம் என் இதயத்தில் உயர்ந்து நிற்கிறது. வழிகள் இல்லை எனில் வாழ்க்கை இல்லை தங்கமே. முயற்சிகள் இல்லை எனில் வெற்றி இல்லை. உன் வழிகள் உனக்கு சுகமாக மாறப்போகிறது. முயற்சி வெற்றியாக மாறப்போகிறது. ஆம் தங்கமே, இந்த நொடி முதல் உன் வாழ்க்கை மிகவும் ஏற்றத்தோடு இருக்கப் போகிறது. நீ நம்பினாலும் சரி, நம்பாவிட்டாலும் சரி, நிச்சயம் ஒவ்வொரு நன்மையும் உனக்கு நிகழ்ந்தே தீரும். உன் மனதில் உள்ள குழப்பங்களால் நீ நிறைய நாள் தவித்து கொண்டிருந்தாய் என்று எனக்கு தெரியும். புலம்பிக் கொண்டிருந்தாய் என்று எனக்கு தெரியும். இப்போது நீ விரும்பிய ஒவ்வொரு சந்தோஷத்தையும் உனக்கு தர உன்னை தேடி வந்து விட்டேன். தேவையில்லாமல் எல்லாவற்றிற்கும் பயந்தால் அந்த பயமே உன் மீது சலித்து கொள்ளும். இந்த வருடத்தில் எப்படி இருக்கும் என்று எதிர்பார்ப்பு பலருக்கும் இருக்கும். இனி நிறைய கிரக மாற்றங்கள் உள்ளன. லாபஸ்தானத்தில் பயணம் செய்வதால் உனக்கு நன்மைகள் நடக்கப் போகிறது. உனக்கான காலமாக இருக்கப் போகிறது. உன் வியாபாரத்தில் களை கட்டப் போகிறது தங்கமே. பண வரவிற்கு பஞ்சமே இருக்காது. ராஜயோகம் என்று சொன்னேன் அல்லவா? அருள் வாக்கு தங்கமே. நீ படித்த படிப்புக்கு ஏற்ற வேலை கிடைக்கும். உத்தியோகத்தில் பார், பதவி உயர்வு கிடைக்கப் போகிறது. உன் தாய் தந்தையரின் ஆசீர்வாதத்தோடு அனைத்தும் உனக்கு கிடைக்கப் போகிறது. சங்கடங்கள் ஏற்பட்டாலும் உன் வேண்டுதலால் தீர்க்கப்பட போகிறது. பணவரவு மகிழ்ச்சியான் உன் இல்லத்தில் அனைவரும் சந்தோஷமாக இருக்கப் போகிறீர்கள். வாழ்க்கை என்பது ஓர் அனுபவம். ஆளுக்கு ஆள் மாறுபடும். இன்பமோ துன்பமோ அனுபவம் உன்னை பலப்படுத்துகிறது, காயப்படுத்துகிறது, சிரிக்க வைக்கிறது, ஏன் அழ வைக்கிறது. முடிவில் இதில் எது வாழ்க்கை என்று உன்னை சிந்திக்க வைக்கிறது. சிந்திக்கும் மனிதன் தெளிவடைந்தானா என்றால் அதுதான் இல்லையே. மேலும் மேலும் குழம்பி முடிவில் தேவையற்ற வாழ்வையே பறிகொடுத்து விடுகிறாய்.
நான் சொல்வதை கேள். மற்றவங்களோட முடிவை அப்படியே ஏற்காதே. தவறாக இருந்தால் கேள்வி கேட்டு பழகு. கடந்த துன்ப காலத்திலேயே பயணித்து கொண்டு வந்ததால் நீ நிறைய பாடத்தை மட்டும் நினைவில் வச்சு கொள்கிறாய். வச்சுக்கோ, நல்லதுதான். உனக்கு இலக்கு என்னவோ அதில் மட்டும் நீ தெளிவாக இரு. பிரச்சனைகளிலிருந்து தப்பிக்க முயலக்கூடாது. அவற்றை எதிர்கொண்டு நீ சரி செய்யணும். நீ செய்த எந்த தப்புக்கும் சாக்கு சொல்லி தப்பிக்கக்கூடாது. யாரும் இங்கே தலையை வெட்ட மாட்டார்கள். நிகழ்காலத்தில் நேர்மையாக துணிச்சலாக வாழ முயற்சி செய்துவிடு. பயப்படக்கூடாது. உன் கையை மீறி எதுவும் போகாது. அப்படியே போனாலும் மீண்டு வந்து விடலாம் என்று உறுதியாக நீ நம்பணும் தங்கனே. ஒரு செயலை செய்யும் முன் நன்றாக யோசித்து முடிவெடு. பொய் மட்டும் பேசக்கூடாது. உன் மீது நம்பிக்கை போய்விடும். உதவிக்கு யாரும் வருவார்கள் என்று எதிர்பார்க்காதே. உனக்கு நீயே உதவிதான் தங்கமே. தன் கையே தனக்குதவி என்று மட்டும் செயல்பட்டுவிடு. கடந்து போன நிமிடங்களை விலக்கி வாங்கி அனுபவிக்க முடிகிற அளவுக்கு இந்த உலகத்தில் யாரும் பணக்காரர்கள் கிடையாது. நல்லா தெரிஞ்சுக்கோ. உன்னுடைய செயல்களுக்கும் நீயே பொறுப்பாளி என்று ஏற்றுக்கொள்பவன் தான் உனது எதிர்காலத்தை சரியாக நிர்ணயித்து அந்த இலக்கை அடைகிறாய். உன்னை வீழ்த்தும் அளவிற்கு விதிகள் எழுதப்பட்டிருந்தால் விதிகளை வீழ்த்தும் அளவிற்கு வழிகளும் நிறுவப்பட்டிருக்கும். தளராதே தங்கமே, துணிந்து செல், துணிந்து செல்லணும் தங்கமே. உன் வாழ்க்கை பயணத்தில் அனைவரது நோக்கமும் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்பது மட்டும்தான். ஆனால் சிலர் மகிழ்ச்சியை வெளியே தேடுவதில் அதை கடைசி வரை தேடிக்கொண்டுதான் இருக்கிறார்கள். மகிழ்ச்சி என்பது உன்னால் உனக்குள் உணரப்பட வேண்டிய ஒன்று. அது வெளியில் தேடி கிடைக்காது. இது நடந்தால்தான் நான் சந்தோஷமாக இருப்பேன், அது நடந்தால்தான் நான் சந்தோஷமாக இருப்பேன் என்று ஒரு வட்டத்திற்குள் சிக்கிக்கொண்டிருக்காமல் வட்டத்தை விட்டு வெளியே வா. நிச்சயமாக பார்க்கும் அனைத்திலும் மகிழ்ச்சியை உணர முயற்சி செய் தங்கமே. துன்பங்களை தேடி தேடி கவலைப்படாமல் முடிந்தவரை மகிழ்ச்சியாக இருக்க முயற்சி செய். உன்னால் எதையும் சாதிக்க முடியும் என்ற நல்ல உணர்வுதான் உன்னதம் தரும், மேன்மை தரும், முதன்மை தரும். ஒன்று மட்டும் சொல்கிறேன் கேள். மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு 1000 உறவுகள் தேவையில்லை. உன்னை நீயே நேசிக்கும் ஒரு உறவு கிடைத்தால் போதும். உன்னை உண்மையாக நேசிக்கும் ஒரு உறவு கிடைத்தால் போதும். உன்னை பற்றி இடையில் யார் எது சொன்னாலும் கட்டாயம் அவன் செய்திருக்க மாட்டான், சொல்லியிருக்க மாட்டான் என்று உறுதியாக நம்புபவர்களே உண்மையான உறவுகள், உண்மையான நட்புகள். எதையும் சரியாக சேர்ந்தெடுக்க தவறினால் அனுசரித்து போவதை தவிர வேறு வழியே இல்லை. வாழ்க்கையில் நீ எதிர்நோக்கும் துன்பங்கள் உன்னை புண்படுத்துவதாக நினைக்கக்கூடாது. அவை உன்னை பண்படுத்துவதாகவும் இருக்கணும் தங்கமே. கோபமான கேள்விகளுக்கு கூட கனிவான பதில்களைத்தான் எதிர்பார்க்கும் இந்த மனமானது உண்மைதானே. செயல் கூட எப்போதும் உனக்கு சந்தோஷம் தராமல் இருக்கலாம். ஆனால் செயலின்றி ஒரு நாளும் சந்தோஷமாக இருக்க முடியாது தங்கமே. சந்தேகத்திற்கு பிறகு வரும் நம்பிக்கை ஆழமானது. நம்பிக்கைக்கு பிறகு வரும் சந்தேகம் ஆபத்தானது தங்கமே.
மனதால் பேசாமல் மனிதாபிமானத்தோடு பேசிவிடு. உன் சொல் யாரோ ஒருவருக்கு வாழ்க்கையாக இருக்கலாம். அதனால் தான் சொல்கிறேன், மனதால் பேசாமல் மனிதாபிமானத்தோடு பேசிவிடு. உன்னுடைய சொல் யாரோ ஒருவருக்கு நிச்சயமாக வாழ்க்கையாக இருக்கும். வாழ்க்கை என்பது தவறுகள் செய்யும் போது அனைவரையும் மறந்து விடுகிறாய். தண்டனை பெறும்போது காப்பாற்ற அனைவரையும் எதிர்பார்க்கிறாய். உண்மைதானே? குழப்பமாக ஓடுவதை விட்டுவிட்டு நம்பிக்கையாக நடப்பதுதான் வெற்றிகரமான ஒன்று. யாரையும் பின்பற்றாதே என்றுதான் சொல்கிறேன். ஆனால் அனைவரிடமும் இருந்து அனைத்தையும் கற்றுக்கொள்ளணும் தங்கமே. நிறைவான மனம் என்பதுதான் ஒருவருக்கு கிடைக்கும் மிகப்பெரிய வரம். கடவுள் கொடுப்பதை திருப்தியோடு மகிழ்வோடு ஏற்றுக்கொள். இல்லாததை நினைத்து ஏங்காமல் இருக்கும் அனைத்திற்கு நன்றி சொல்லிவிடு. ஒவ்வொரு நிமிடமும் அனுபவிக்கும் அனைத்திற்கும் நன்றியோடு இரு. நீ அனுபவிக்கும் எல்லாமும் எல்லாருக்கும் இங்கு கிடைப்பதில்லையே, தெரியவில்லையா தங்கமே? சில நேரங்களில் இல்லாததை நினைத்து இருப்பதை அனுபவிக்க மறந்து விடுகிறாய். திருப்தியோடு ஒவ்வொரு நாளையும் ஏற்றுக்கொள். திருப்தியோடு ஒவ்வொரு நாளையும் நிறைவு செய்துவிடு. அதன் பிறகு பார், உன்னை போல் அழகான வாழ்க்கை வாழ இந்த உலகில் யாரும் வாழ முடியாது. திருப்தி என்ற ஒன்று மனதில் வந்து விட்டாலே போதும், உன் வாழ்க்கை அற்புதமானதாகிவிடும், அழகானதாகிவிடும். அதை அனுபவித்து வாழ்ந்துவிடு என்றுதான் சொல்கிறேன். இறுதியாக நான் ஒன்று சொல்லட்டுமா? உனக்கு சாதகமான விஷயங்கள் நடந்தால் மகிழ்ச்சி அடைகிறாய். அப்படி நடக்காத போது கோபப்படுகிறாய். இந்த குழந்தை மனநிலையிலிருந்து வெளியே வரும் பக்குவத்தை வளர்த்து கொண்டாலே பிரச்சனைகளை மட்டுமின்றி நீ வாழ்க்கையும் அழகாக வென்று விடலாம் தங்கமே. நல்லதே நினைக்கும் என் பிள்ளை நல்லதைத்தான் செய்யும் என்று எனக்கு தெரியும். ஆனாலும் ஒரு சில வரைமுறைகளை நான் சொல்வதை கேட்டு உன்னை திருத்திக்கோ தங்கமே. நிச்சயம் உன் வாழ்க்கை நன்றாக இருக்கும். வாழ்க்கை என்பது அழுவதற்கானது அல்ல, ஆழமான அன்பையும் அளவான பாசத்தையும் தந்தது பயணிப்பதற்காகத்தான். அழகாக வாழ்ந்துவிடு வாழ்க்கை. நிச்சயமாக என் பிள்ளைக்கு ராஜயோகம் ஆரம்பித்து விட்டது. இன்னும் சற்று நேரத்தில் ஆரம்பமாகிவிடும். அதை அனுபவிக்க தயாராக இரு. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.